ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வைகாசி மாதம் பிறக்குதுங்க. இந்த வைகாசி மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லது தான். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. பொதுவாகவே வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ம குரு பெயர்ச்சி மட்டும்தான் கொஞ்சம் சிரமங்கள். மற்றபடி வந்து இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியில் ஓரளவு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல நீச்சமாயிருக்காரு. ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகிறது நல்லது தான். ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், தேடி வரக்கூடிய பாவம். அந்த பாவத்தில் சந்திரன் வந்து செவ்வாயோட சேரும்போது நீச்சபங்க ராஜ யோகம் இருக்குது. அப்போ ஒரு ரெண்டரை நாள் மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய யோகம், அதிர்ஷ்டம் எல்லாமே தானாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. பொதுவாக நாலாம் இடத்துல வந்து ராகு இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நாலாம் இடம்ங்கிறத வாகனஸ்தானம், அங்கே ராகு வருது. அது மட்டும் இல்லாமல் குருவோடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு இல்லை. இவ்வளோ நாளாக உங்களுடைய ராசியில் இருந்துச்சு, இப்போ அஷ்டம குருவாக மாறிட்டாரு. ஸோ அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ஸ்பீடை கம்மி பண்ணிக்கோங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனம் தேவை. அர்ஜென்ட் அப்படின்னு ஒரு டாக்ஸி பிடிச்சி போயிருங்க. செலவானா கூட பரவாயில்ல, காசு இல்லைன்னா பஸ்ஸை பிடிச்சி போயிருங்க. ஆனால் நீங்கள் ஸ்பீடாக போகிறேன்னு சொல்லிட்டு வண்டியில் போய் தேக அதாவது ஒரு இரநூறு முந்நூறை மிச்சப்படுத்துறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கை காலையும் வந்து சேதப்படுத்திக்க கூடாது. அதுக்காகத்தான் சொல்கிறேன். அதே மாதிரி பதினொன்று குடையவர், உங்களுடைய ராசிக்கு பதினொன்று குடையவர் வந்து புதன், அஷ்டமாதிபதியும் புதன். அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால தான் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன். ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவ செலவு, மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது. அதனால் அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துக்கு வரும்போது க உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. பத்துக்குடைய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கார். பார்ட்னர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி புது பார்ட்னர் கிடைக்கிறது. தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதம் வந்து ஏற்ற மாதமாக இருக்குது. சுயமாக சொந்த தொழில் செய்யலாம் அப்படின்னா இந்த மா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, தொழில் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார், இதெல்லாம் உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு நன்மையான நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெண்டாம் இடத்துக்கு வந்து குருவோடைய அனுகிரகம் இருக்குது. அதாவது நல்ல இன்கம் சோர்ஸும் வந்துடும். அதாவது உத்தியோக ரீதியாவோ அல்லது வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய தொழில் ரீதியாவோ நிரந்தரமான வருமானம்ங்கிறது இருக்குது. வருமானத்தில் எந்தவித தடையும் இல்லை உங்களுக்கு. மன ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்குது. என்ன செய்ய போகிறோமோ ஏது செய்ய போகிறோமோ அப்படிங்கக்கூடிய மனநிலையும் படபடப்பும் அதிகமாக இருக்கும். அதை கம்மி பண்ணிக்கங்க. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படிங்கக்கூடிய மனநிலைக்கு வந்துருங்க. பொதுவாக விருச்சக ராசிக்காரங்க எல்லா விஷயத்தையும் யோசித்து அவங்க மனசுக்குள்ளேயே போடுவாங்க, இது செஞ்சால் எப்படி அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனசுக்குள்ளேயே எல்லா விஷயத்தையுமே சீக்கிரட்டாக வச்சுட்டு அது சக்ஸஸ் ஆனால் தான் வெளியில் சொல்லுவீங்க. அந்தளவுக்கு சாமர்த்தியமான ஆள் தான் நீங்கள். விருச்சக ராசிக்காரங்க பொதுவாகவே சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறது வந்து அவங்களுடைய இயல்பு, இயற்கை. அதுதான் உங்களுக்கு வெற்றியும் கூட. நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா பத்து பக்கம் நீங்கள் சொல்லாதீங்க, ஒரு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அதை பத் அதில் என்ன ப்ளஸ் இருக்குது, அது என்ன மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதையே ட்ரை பண்ணுங்கள். அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எல்லாத்துக்கிட்டேயும் அந்த விஷயம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அதை ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஆனால் முன்பே வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா பொதுவாக விருச்சக ராசிக்கு அது சக்ஸஸை கொடுக்காது. ஏன்னா அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா வருது. ஸோ காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் தெரியுங்களா? அதாவது அதுவே ஒரு இருட்டான ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் வெளிச்சம் போட்டு அதை நிறைய பேத்துக்கு சொல்ல சொல்ல மற்றவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது. இயற்கையாகவே கண் திருஷ்டி இருக்குது, அது எல்லாமே ஃபெயிலியர் ஆகி போயிடும். அதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இப்போ இந்த காலகட்டங்களில் குருவோடைய அருள் இல்லை உங்களுக்கு. குரு வந்து அஷ்டம குருவாக மாறினனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ட்ரை பண்ணும்போது அது சக்ஸஸ் ஆகும். ஃபஸ்ட்டு டைமே எதிர்பார்க்கக்கூடாது. பொதுவாகவே விருச்சக ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம் ரொம்ப புத்திசாலித்தனமாக புத்தி சாதுரியத்தோட ச அதாவது ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை பக்காவாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் வந்து ரொம்ப நிறுத்தி நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மை தான். ஆனாலும் எதுவுமே வந்தாலும் அதை ஏற்றுக்கணும். சப்போஸ் நீங்கள் ஒரு விஷயம் ட்ரை பண்ணி அதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சுனாலும் ஏற்றுக்கணும். அந்த மாதிரி மனநிலைக்கு இப்போ கொஞ்சம் வந்துருங்க, அது ரொம்ப நல்லது. நாலாம் இடத்துல வந்து ராகு இருக்கார், பத்தாம் இடத்துல கேது இருக்கார். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஆகணும், தொழில் நல்ல வளர்ச்சி ஆகணும் அப்படின்னா கணபதி வழிபாடு பண்ணுங்கள். பத்தாம் இடத்துல கேது இருக்கார். கணபதி வழிபாடு பண்ணும்போது தொழிலில் காரிய தடைகள் இருந்தால் அந்த காரிய தடையை நீக்கி சித்தி, காரிய சித்தி கிடைக்கும். அதே மாதிரி வீடு வாங்கணும், வாகனங்களில் நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் டெய்லி ஆஃபீஸ்க்கோ இல்லை பிஸ்னஸ்க்கோ வாகனத்தில் தான் போகிற மாதிரி இருக்குது. ஒரு முப்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் போயிட்டு அப் அண்ட் டவுன் போயிட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னா கட்டாயம் வந்து காளி வழிபாடு பண்ணுங்கள். ராகுக்கு வந்து துர்க்கை, காளி இந்த வழிபாடை பண்ணிக்கங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து புதன் ஆறாம் இடத்துல இருக்கார். கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துக்குங்க. பொதுவாகவே இயற்கையாக விருச்சக ராசிக்கு இயல்பாக நல்லா இருக்குது ஹெல்த்து. ஆனால் அவங்களுக்கு ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மற்றவங்கள காட்டிலும் இவங்க ரொம்ப இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். உடனே க்யூர் ஆகாது, அது அப்படியே இருந்துக்கிட்டே இருந்து அதுக்காக ஒரு சிக்ஸ் மந்த்து ட்ரீட்மெண்ட்டு பார்க்குற மாதிரி ஆகி போயிடும். ஸோ அதனால தான் ஹெல்த்தை ரொம்ப கான்சியஸாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு மற்றவங்கள மாதிரி டக்குன்னு ஒரு வியாதி வந்து அட்டாக் ஆகாது. ஆனால் அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப டிலே ஆகும் அது க்யூர் ஆகிறதுக்கு.
ஸோ அதனால் பார்த்துருந்துக்கங்க. கர்ப்ப ச கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி அந்த சளி, அதாவது பொதுவாகவே ஜலராசிங்கிறதுனால அந்த நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறது முக்கியம். எதுக்காகனா உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? பொதுவாகவே விருச்சக ராசி வந்து குடும்பத்துக்காக ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. பட் ஆனால் ஒரு கசப்பான விஷயம் என்னென்னா, அந்த குடும்ப நபர்கள் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதை நீங்கள் விட்டுருங்க. பொதுவாக இது இயற்கை. ஸோ உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் டெடிக்கேட்டடாக இருக்கணும் அப்படின்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அப்போது அந்த சித்திரம் வரையணும் அப்படின்னா என்ன, உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும்னு அர்த்தம். ஹெல்த் கான்சியஸ் அவசியம். பரிச்சயம் இல்லாத உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துருங்க. குடிக்கக்கூடிய தண்ணி கூட நல்லபடியாக ஒன்று மினரல் வாட்டர் குடிங்க, ஆர்ஓ தண்ணி குடிங்க. அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியை நல்லா காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் குடிங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் சூரியன் வந்து உங்களுடைய ராசியை கரெக்டாக பார்க்குறாரு. அப்போ வந்து என்ன, தண்ணினால் கூட இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாட்டர் வாட்டர்னால இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால உங்களுக்கு தேவையில்லாத சளியோ த்ரோட் இன்ஃபெக்ஷனோ டயரியாவோ இந்த மாதிரி வர்றது திடீர்னு வந்துடும். காலகட்டங்கள் வருமானங்கள் முக்கியம். உங்களுக்கு அந்த திறமையும் இருக்குது, காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையும் இருக்குது. ஆனால் உடல் அதுக்கு ஒத்துழைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அப்புறம் சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது. உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ வந்து என்னென்னா பத்தாம் பருவே ரெண்டாம் இடத்தை பார்க்குது, குருவும் பார்க்குது. வருமானம் நல்லா வரும். ஒரு தடவை திருவிடை மருதூர் போயிட்டு வாங்க. அனுஷ நட்சத்திரத்தில் வந்து திருவிடை மருதூர் போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த அடுத்த லெவலில் டெவலப் ஆகணும் அப்படின்னா கட்டாயம் ஒரு வாட்டி திருவிடை மருதூர் இந்த ஒன் இயர்க்குள்ளே போயிட்டு வந்துருங்க. அது மிகப்பெரிய லெவலில் யோகத்தையும் வளர்ச்சியும் உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் போங்க. உங்களை ரொம்ப சிரமப்படுத்திக்கிட்டு கடன் வாங்கிட்டு அன்டைமில் இந்த மாதிரிலாம் போயிடாதீங்க. எப்போவுமே உங்களால் ஒரு விஷயம் முடியல அப்படின்னா மனசார பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமிகிட்ட போய் வேண்டிக்கிங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிரும். காளி துர்க்கை எல்லா கோவில்லையுமே இருப்பாங்க. அந்த சாமியை கும்பிடுங்க, அதுவே போதுமானது. பொதுவாகவே இயற்கையாகவே வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் படிப்பில் நல்ல ஆர்வம், விருச்சக ராசி வந்து நல்ல இன்டெலிஜென்ட்டாக செயல்படுவாங்க. அதனால் ப நாலாம் இடத்துல ராகு வந்திருக்கனால படிப்பில் நல்ல ஆர்வம் இதெல்லாம் வரும். சம்டைம் வந்து டைவர்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் பேரண்ட்ஸ் வந்து அவங்கள கைட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கனால திருமண பிராப்தம் நிறைய பேருக்கு அமையுது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல காரி தடை நீங்கி திருமணம், ஏன்னா பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தில் குருவே வந்துட்டார். அதனால திடீர்னு மேரேஜு, திடீர் திருமணம் அப்படிங்கிறதுல விருச்சக ராசிக்கு கட்டாயம் உண்டு. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நீங்களும் சரி கணவரும் சரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. குடும்ப நபர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப அவசியம். செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால உடலையும் பார்த்துக்கணும், உங்களையும் நீங்கள் பார்த்துக்கணும். தேவையில்லாத பேர் இந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா சனி வந்து எப்போல்லாம் ரெண்டாம் இடத்தை பார்க்குதோ அப்போல்லாம் வந்து செய்யாத தப்புக்கு பனிஷ்மெண்ட்டு, தேவையில்லாமல் பேர் கெட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால கட்டாயம் வந்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறதோ அல்லது பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, உங்கள் பக்கத்தில் யாராவது காசிப் பேசுவாங்க, இதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துதான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே மாதிரி உத்தியோக ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளும் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் போகும்போது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன், உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன், நீங்கள் எந்த எங்கே போய் ஸ்டே பண்ணுறீங்க, எந்த ட்ரெயினில் போகிறீங்க, எந்த ஃப்ளைட்டில் போகிறீங்க, இது எல்லாமே திட்ட தெளிவாக உங்களுடைய குடும்ப நபர்கள்ட்ட கொடுத்துட்டு போகணும். கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கணவர்கிட்டையும், க கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்காகத்தான் இதை நான் கட்டாயம் இதை நான் சொல்கிறேன். இந்த காலகட்டம் அஷ்டம குருவாக இருக்கனால பேர் அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்காக சொல்கிறேன். தப்பு உங்கள் பேரில் இருக்காது, தேவையில்லாமல் எதுக்கு பழியே சுமக்கணும் அதுக்காக. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமாக இருக்கார், அதனால் இதை நான் சொல்கிறேன். ஆனால் முக்கியமாக வந்து விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி தான், பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் இருக்குது. வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருங்க. வந்து எட்டாம் இடத்துல குரு இருக்கனால திடீர்னு ஒரு சர்ஜரி கண்டமோ அல்லது மருத்துவ செலவோ வந்துடும். நல்ல சுப விரயமாக, ஏன்னா விரயஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஒரு இடம் வாங்குங்க, ஒரு வாகனம் வாங்குங்க, வீடு வாங்குங்க, இந்த மாதிரி விஷயங்களை பிளான் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அது கனவுகள் மெய்ப்படக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதனால் நான் வ பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு ஆஃபர் வருது அப்படின்னா ஏன் நமக்காக இந்த ஆஃபர் வருதுங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. உங்களை பற்றி தவறான வதந்திகளோ அல்லது நெகட்டிவான பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு முடிவையும் எடுங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை தப்பாக போ இதாகி உங்கள் அதனால் உங்களோட வாழ்க்கையை இழக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பர். ஆனால் ஒரு இன்கம் வரும். ஆனால் அந்த இன்கம் வரும்போது பார்த்து நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, குருவும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது நல்லது. சைடில் இன்கம் வருது, அதனால் அதை வாங்கிக்கலாம். பட் ஆனால் வந்து யோசித்து நம்ம இதனால் மாட்டுவோமா, பின்னாடி இதனால் நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படுங்கிறத யோசித்து நிறுத்தி நிதானமாக செயல்படுங்க. அரசியல்வாதிகளுக்கு திடீர்னு ஒரு மாற்றம், அப்படியே வாழ்க்கையை புரட்டி போட்ட மாதிரி ஒரு ராஜயோகம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் வந்து எப்போவுமே பேருக்கெல்லாம் அவமானங்கள்லாம் கடந்து வந்து பழகியிருப்பாங்க. அதனால் எந்த விஷயம் இருந்தாலும் அதை தாங்குவாங்க. அரசியல்வாதிகள் வந்து இழந்த பதவியை மீண்டு வரத்துக்கு உண்டான அமைப்பு இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. நாலாம் இடத்துல வந்து இருக்குது. பதவி இழந்தாலும் திரும்ப ஒரு பதவி கிடைக்கிறது. ஒருத்தங்களை கிராஸ் பண்ணி ஒரு போஸ்டிங்க்கு போகிறது, உயர் தலைமையிடத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடந்துடும். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு காசு பணம் வர்றது, ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதத்துலேயுமே பொதுவாகவே நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.